வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா அர்ஜுன் நோவோ சிக்ஸ் நாட் ஃபைவ் எம்எஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் லோ மீடியம் ஹை கியர் பாக்ஸ் ஆப்ஷனும் இருக்குங்க டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ஒரிஜினல் டயருங்க பேக் டயர் சைஸுன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு சைஸ் டயர் போட்டிருக்காங்க வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்டின வண்டி தான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது டிஎன் பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்தவாசியில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்குன்னு தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா அர்ஜுன் ஓவோ சிக்ஸ் நாட் ஃபைவ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்